ஆமா
எங்க சித்தப்பா பிள்ளைகள் யாரு?
ஆமா, உங்க சித்தப்பா பிள்ளைகள்.
நான் பெரியப்பா மகனும் சித்தப்பா பிள்ளைகள்.
ஆமா.
நாங்கெல்லாம் பங்காளிங்க, அண்ணன் தம்பிங்க.
ஆ ஆமா.
நாங்கெல்லாம் ஒரே சாவு சோறு தின்றவங்க.
ஓ, ஒரே சாவு சோறு.
அவங்க வீட்டுல சாப்பிட போய் சாப்பிடணும்.
ஆமா.
அப்பேற்பட்ட சொந்த பங்காளிகள், உலகத்திலே சிறந்த பந்த பங்காளிகள் தான்.
ஏய். ஆமா. ஏய் ஏய்.
இருந்தாலும் அந்த பாண்டவர்களை கொன்றுவிட்டு இந்த உலகை ஆளக்கூடிய வழக்கை இந்த துரியோதனன் ஆள வேண்டும் என்று அவர்களை கொல்வதற்காக பாண்டவர்கள் நடக்கின்ற வழிகள் நச்சு முள்ளு, போகின்ற வழியிலே பொய்க்குழி, உண்ணுகின்ற உணவு சாதத்திலே நஞ்சு என்று சொல்லக்கூடிய விஷம் சாகல.
ஆமா. ஏய் ஏய். ஆமா. ஆமா. பொய்க்குழி, ஆமா. ஏய். ஆமாங்க. சாகலை.
படுத்துருங்க அரண்மனையிலே கொடூரமான விஷப்பாம்புகள், அதனையும் சாகல.
பாம்புகள் சாகவில்லை.
குளிக்கின்ற குளங்களிலே கூர்மையான விஷவாசிகள், அதனையும் சாகல.
ஆ ஆமா. சாகலை.
இப்படி பாண்டவர்கள் சாகவில்லை என்று ராஜதந்திரத்தை பயன்படுத்தி ஏழரை ஆண்டு கன்னிகாத்தை ஓட்டி வைத்து வருவதற்குள்ளாக நான் என்ன செய்தேன், எங்கே அது உனக்கு தெரியாது.
ஆமா. ஓட்டி வைத்து. ஆமா. என்ன எங்கே தெரியாது.
வா. தாயும் தந்தையை இழந்தவர்கள் இந்த முடியை வைத்து நாட்டை ஆளக்கூடாது என்று ராஜதந்திரத்தை பயன்படுத்தி ஏழரை ஆண்டு கன்னிகாத்திரை ஓட்டி வைத்து வருவதற்குள்ளாக வாரணாவதம், அதுதான் காசி, புனிதமான இடம்.
ஆமா. ஓட்டி வைத்து. ஆமா. ஆமா. காசி இடம்.
கங்கை கரை மேலே நெருப்புக்கு உறவான பொருள்கள், தீ வைத்தால் எளிதில் பற்றி எரியக்கூடிய பொருள்கள், அது வெடிப்பு கந்தம் நிறைய இருக்கு இல்லையா?
ஆமா. பொருள்கள். ஆமா. பொருள்கள். ஆமா. ஆ
அப்பேற்பட்ட எரிபொருள்களை எல்லாம்
உறவான பொருளா எதிர்ப்பான பொருளா?
உறவுனாக்க நெருப்புக்கு உறவு வச்சா அப்படி பற்றி எரிஞ்சிடும்.
நட்பு, நட்பான பொருள்.
ஆமா, எதிர்ப்புனா அழிச்சிடும்.
ஆ, இல்ல, அதுதான் சில பேர் அப்படி சொல்றாங்க.
சரி சரி. அதனாலே அப்பேற்பட்ட அரக்குமா மாளிகை மெழுகினால் அரக்குமா மாளிகை கட்டினேன்.
ஆ ஆமா. ஆ
ஆறு கோடி.
கட்டினை. ஆமா.
பார்ப்பதற்கு மாளிகை எப்படி?
எப்படி?
இந்திர லோகங்களும் அதுக்கு இணையாகாது, ஈரேழு புவனங்களும் அதுக்கு இணையாகாது.
ஆமா.
எங்கு பார்த்தாலும் ஓவியங்கள், சிற்பங்கள்.
இணையாகாது. ஆ ஓவியம்
எப்படி வானத்திலே சூரியன் சந்திர நட்சத்திரங்களைப் போல ஜொலிக்கிறது.
ஆமா.
அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான மாளிகை.
ஆ புஜ கம்பம்.
நான்கு பக்கம் நான்கு துஜக்கம்பம், நடுவே நான்கு சிங்கம் கொடுத்த துஜக்கம்பம்.
ஆ புஜ கம்பம் எதற்காக?
எதற்காக? எந்த லோகத்திலும் மாளிகை இருக்காது.
ஆமா.
இந்த வாழ்ந்திருக்க இந்த மனை வாழ்மனையிலே அவர்கள் ஐவராஜாக்களை தாய் குந்தியோடு குடிப்புகர செய்து ஒரே ஒரு தீப்பொறி அப்படி பட்டா போதும், வெடித்து சிதறி சாம்பலாகி விடுவார்கள் என்று நினைத்து அந்த பாண்டவர்கள் ஐவராஜாக்கள் தாய் குந்தியோடு அரக்குமா மாளிகையிலே மாண்டு விட்டார்கள் என்று நான் நினைத்திருக்கிறேன்.
ஆமா. ஏய் போதும், ஆமாங்க. ஏய் ஆமா. ஏய் ஆமா.
பாதி நாடு எனக்கே சொந்தம், நான் ஒருவனே ராஜாதி ராஜா என்று பேராசை கொண்டிருக்கிறேன்.
ஏய் ஆமா.
ஆனால் அந்த பாண்டவர்கள் எங்கே வந்தார்கள் தெரியுமா?
ஏய் எங்கே?
எப்படி வந்தார்கள் தெரியுமா?
எப்படி?
அந்த அந்த ஐவர் வந்தாரே. ஐயோ மந்திரியாரே, அந்த பாண்டவர்கள் ஐவராஜாக்கள் அரக்குமா மாளிகையிலே தாய் குந்தியோடு மடிந்து விட்டார்கள் என்று நினைத்திருக்கிறேன்.
ஆமா. ஏய் ஆமா.
அந்த நேரத்திலே கவனிமாபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய யாரு?
ஏய் ஏய் யாருங்க?
பாஞ்சால மகாராஜன்.
ஆமா.
அவருடைய மகளாக விளங்கும் திரௌபதி பாஞ்சாலி அம்மனுக்காக எஃகு வில்லை நாட்டி வைத்து அவனி ஐம்பத்தாறு நாட்டு அரசர்களிலே எந்த நாட்டு அரசர் இந்த வில்லை வளைக்கிறாரோ அவர்களுக்கு என் மகள் பாஞ்சாலியை தருகிறேன்.
ஏய் ஆமா. வைத்து ஆமா. ஆ வலிக்கிறாரோ? ஆமா.
ஏய், அப்படி சொல்கிற போது அனைத்து நாட்டு மன்னர்களும் சென்றோம்.
ஆ சென்றீங்க.
எல்லாரும் அந்த வில்லை வளைத்தார்கள்.
ஆ முடியவில்லை.
யாராலும் வளைக்க முடியல. எழுந்தேன் துரியோதனன் அரவக்கொடியோன், வளைத்தேன் வளைத்தேன், என்னாலே வளைக்க முடியல.
ஏய் ஆமா. முடியல.
யாராலும் வளைக்க முடியாத வில்லை அந்தனர் உருவத்திலே வந்த ஐவராஜாக்களே நடு பிறந்தோர் அந்த அர்ஜுனன் வில்லை வளைத்தார்.
ஆமா. ஆ ஏய் ஆமா. அர்ஜுனன் ஆமா.
வஞ்சியா திரௌபதியை மணமுடித்தார்.
ஆ
பாண்டவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்று அவர்களுக்குரிய பிரதிபாகம் கொடுக்கப்பட்டது.
ஆமா.
கொடுக்கப்பட்ட இடம் காண்டவ பிரசம், சுடுகாடு, சுண்ணாம்புக்கல் மேடு, ஈச்சங்காடு.
ஆமா. பாண்டவ பிரசம். ஆ மேரி காடு.
அப்பேறிப்பட்ட இடத்தை புனித பட்டணமாக இந்திர பிரதேசமாக உருவாக்கி துரியோதனுடைய ஆட்சியை விட தர்மராஜா ஆட்சி சிறப்பாக இருக்கிறது என்று இந்த உலக மக்கள் போற்றுகிறார்கள்.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா.
எங்கேயோ வாழட்டும் என்று நினைத்தேன். ஏன்னா அவங்க சித்தப்பா பிள்ளைங்க, நம்ம பெரியப்பா மகன் நினைத்தேன்.
ஏய் ஆமாங்க. மகன் ஆ ஏய் என்ன?
ஆனால் என்ன செய்தார்கள்? எங்க சித்தப்பா பாண்டு மகாராஜனுக்காக யாருமே செய்யாத ராஜ சுய யாகம் அங்கே போகிற போது எல்லாம் மாறி மாறி வணங்குறாங்க.
ஏய் வேகம். ஏய் ஆமா.
பொருள் யாருது?
யாருது?
எனது என்ன கை?
தனரேகை ஆனால் வச்சு வாரி வழங்குறாங்க.
தனரேகப்படுத்தகை. ஆமா.
இருந்தாலும் அந்த மண்டபத்தில் அழகை பார்த்து நான் வருகிற போது இந்த துரியோதன மகாராஜன் உயரமான மனிதன், இப்படி காலை வச்சா தண்ணி மாதிரி இருக்குது, அப்படியே அந்த பக்கம் காலத்துக்கு வச்சா கண்ணாடி மாதிரி இருக்கிறது.
ஏய். ஆமா. ஆ. ஆமா. தெரிகிறது.
இப்படி பார்த்து நடந்து கொண்டு போகிற போது எது என்று புரியவில்லை, தவறி கீழே விழுந்து அந்த நேரத்தில்
புரியவில்லை. கீழே விழுந்துட்டீங்க. ஆ. ஏய்.
அந்த சபையிலே சேலை கட்டிய பெண், அந்த திரௌபதை, அந்த பாஞ்சாலி, அந்த பத்தினி சிரிக்கி என்னை பார்த்து நகைத்தார்.
ஏய். பெண் துரோபதை. ஏய். நகைத்தாள்.
பட்டு திரௌபதி என்னை வெக்கங்கெடுத்தார்.
ஆமா.
நிகழ்த்திலே நான் விட நீதியால் நின்று படிக்கிறார்.
ஏய். ஆ. ஆமா.
அன்றே வைத்தேன் சபதம்.
சபதம்.
ஏ திரௌபதா, ஒரு ராஜா அது எப்படி சிரிக்கிறார்?
துரோபதா
கைத்தட்டி சிரிக்கிறார்.
கைத்தட்டி நகைக்கிறாள்.
சும்மா கைத்தட்டி சிரிச்சுட்டா கூட பரவாயில்ல, என்னவென்று சொல்லி சிரிக்கிறார்.
ஆமா. என்னவென்று?
தந்தைதான் குருடு என்றால் தான் பெற்ற பிள்ளையும் குருடோ?
ஆமா. குருடோ
எனக்கு அப்பாவுக்கு உண்மையிலே பிள்ளை என்று ரெண்டு கண்ணு தெரியாது, அவங்க அப்பனுக்கு தான் கண்ணு தெரியும்னா இவனுக்கும் கண்ணு தெரியலையா என்று இழிவாக பேசினார்.
தெரியாது. ஆமா. ஆமாங்க. ஆ.
அன்றே நான் சபதம் வைத்தேன்.
வைத்தேன்.
இதை போல ராஜராஜாக்கள் சூழ்ந்த சபையிலே உன்னை பிறந்த மேனியோடு உன்னை அவமானப்படுத்தாவிட்டால் துரியோதன மகாராஜனே அல்ல என்று சபதம் வைத்து என்ன செய்தேன்?
ஏய். சபையிலே. ஆமா. ஆ. படுத்த விட்ட தெரியாது. ஆமா. என்ன?
பத்தானியை கொண்டு வந்து வாழ்க்கை செய்தனே. மந்திரியாரே, அந்த பஞ்ச பாண்டவர்களை விருந்துக்கென்று வரவழைத்து விகடங்களித்து அத்தானாகிய சகுனி மாமன், எனக்கு அம்மா கூட பிறந்த தாய் மாமன், அவருடைய வார்த்தையை கேட்டு சூதாடச் செய்து, நான் சூதாடல, எங்க சகுனி மாமா அண்ணாரு, மூதேவி பிடித்த தருமன் சூதாடினான்.
ஆமா. ஆ. ஆமா. தாய்மாமன் கேட்டு. ஆமா. ஆ. ஆமாங்க. தருமன். ஆமா.
சூதாடி நாடு நகரம் உப்பு சட்டி உறவோடு ஆணை சேனை பொன்பொருள் அனைத்தையும் உப்பு சட்டி உறவோடு அனைத்தையும் தோற்றார்.
ஆ. ஆமாங்க.
அப்பவே செத்துக்கணும்.
ஆ.
எப்படி?
அப்பயும் செத்துருக்கு.
அதன் பிறகு நாங்க கௌரவர்கள் நூறு பேர், பாண்டவர்கள் ஐவராஜாக்கள், ஐவராஜாக்களையும் வைத்து தோற்றார்.
ஏய். ஆமா. தோத்தா.
அதன் பிறகு யாரா தாலி கட்டிய மனைவி வச்சு சூதாடுவாங்களா?
ஆ. ஆடுவாங்களா?
மூதேவி பிடித்த தருமன் ஐவருக்கும் தேவி அழியாத பத்தினி என்று சொல்கிறார்களே, அவர்களை வைத்து சூதாடினார்கள், தோற்றார்கள்.
தர்மன். ஏய். ஆமா. ஏய்.
அதன் பிறகு
பிறகு ஏய்.
அழைத்து அழைத்துவான்னு சொன்னால் வரணுமா இல்லையா?
அழைத்து வரணுங்க.
எல்லாம் தோற்று முன்னாடி அடிமைதானே, முடியாது என்று சொன்ன உடனே எங்க தம்பி துச்சோதனபுடி சிகை பிடித்து இழுத்து வந்து என் வலது தொடை மீது அமரச் செய்தார்.
ஆமாங்க. ஏய். ஏய். இழுத்து வந்து அமர செய்தான்.
ஆமா, அறுபதாம் ஏற்றி மாறாத துகில் உரிந்தோம், அவமானப்படுத்த முடியல.
ஆ. ஏற்றி துயிலுரிந்தீங்க. ஆ ஆமா.
அதன் பிறகு பெரியவர்கள் வார்த்தை கேட்டு, தருமா நீ சூதாடியது குற்றம், அதனால பன்னிரண்டு வருஷ வனவாசம், ஓராண்டு அஜ்ஞாதவாசம் கழித்து வந்தால் பங்குள்ள பிரகாரம் பாதி நாடு.
கேட்டு தர்மா. ஆமா. வனவாசம். ஆ பாதி நாடு.
பன்னிரண்டு வருஷம் எங்க இருக்கிறோம்?
ஆ பன்னிரெண்டு வருடம் வனவாசம்.
வனவாசம். அதாவது மூன்று கல்லை வைத்து சமைத்து சாப்பிடக்கூடாது, வெந்ததை சாப்பிடக்கூடாது, காட்டுகிற சரக மூல பதார்த்தம் காய்கறிகளை புசித்து வாழ வேண்டும்.
ஆமா. ஆமாங்க. ஆமா.
ஒரு வருடம் எங்க நாட்டில் இருக்கணும்.
எங்க? ஆமா.
ஐம்பத்தாறு நாட்டில் ஏதாவது ஒரு நாட்டில் இருக்கணும் இல்லையா?
ஏழ்வா. ஆ ஆமா.
அப்படி ஆனா பாண்டவர்கள் யாரு கண்ணுக்கும் தெரியக்கூடாது, மறைவுல இருக்கணும் என்று கட்டளை.
ஆமாங்க. ஆ ஆமா.
அதன் பிரகாரம் பன்னிரண்டு வருஷ வனவாசம், ஓராண்டு அஜாதவாசம் கழித்து வந்தார்கள்.
ஏய் ஆமா. ஆமா. ஆ ஏய் ஆமா.
முதலாக மகாமுனிவரை சூதாக அனுப்பினார்கள்.
அனுப்பினார்கள்.
நாடு கொடேன், ஏன்னா அந்த டைம் முடிஞ்சு போச்சு.
கொடேன். முடிஞ்சு போயிடுது.
போ.
போ.
இரண்டாவது முறையாக அர்ஜுனுக்கு அள்ளிக்கும் பிறந்த புலேந்திரன் அனுப்பினார்கள்.
ஆ ஆமா.
மகன் பாசத்தை துரியோதனுக்கு அறுபது ஆண் குழந்தைகள், மகன் பாசத்தை வைத்துக் கொடுப்பானா?
குழந்தைகள். ஆ போடா.
விடா. ஆனால் கேளும் மந்திரியாரே, மூன்றாவது முறையாக நாடு கேட்க வந்தது யார் தெரியுமா?
ஆ ஆமா. யாருங்க?
அந்த சூதுக்காரே. அவன் ஏதோ மோசம் அவன் செய்தான் பாவியே. ஐயோ கேளும் நடுவருமை மந்திரியாரே, மூன்றாவது முறையாக நாடு கேட்க வந்தது யார் தெரியுமா?
ஆமா. யாருங்க?
உலகளந்த மாயன்.
மாயவன்.
யாரு?
மாயவன், உலகளந்த மாயவன்.
எங்க சின்ன மாமனார்.
ஆமா.
யாரு?
உங்க சின்ன மாமனார்.
என்னுடைய மனைவியார் பானுமதி என்று சொல்லக்கூடிய பெருந்திருவாளை மாலை சூடியிருக்கிறேன்.
ஆ ஆமா.
பலராம சக்கரத்தினுடைய யாரு?
அவங்க பெண்ணு மகள்.
அவருடைய மகள். ஆனா அவளுக்கு இவர் என்ன ஆகணும்?
என்ன?
சித்தப்பா.
சித்தப்பா. சித்தப்பா.
எனக்கு சின்ன மாமனார்.
ஆமா.
அவர் உலகளந்த மாயன் கண்ணன் வருகிறார் என்று நான் என்ன செய்தேன்?
ஏய் என்ன?
அத்தி நகரெல்லாம் அலங்கரித்தேன்.
அலங்கரித்தேன்.
ஆமா, அலங்கரித்து பஜனை பாடலாம் ரொம்ப பிடிக்கும்.
ஆ ஆமா. பிடிக்கும்.
பண்டரி ராமா, எப்படி பண்டரி ராமா என்று பஜனை பாடலோடு மேலதாளங்கள் முழங்க அவருக்கு வரவேற்பு கொடுக்கிறேன்.
ஆமா. ஆமா. ஆ முழங்க. ஆமா.
ஆனால் பண்ணி
ஆ
பள்ளி கூட நுழையாத வீட்டில் பரந்தாமன் நுழைந்தான்.
நுழைந்தான்.
எங்க?
எங்கே?
அந்த தாசி வீட்டிலே பிறந்தான விதுரன் வீட்டிலே.
ஓ, விதுரன் வீட்டில்.
நாய் கூட நுழையாத வீட்டிலே நாராயணன் நுழைந்தான்.
ஆ நுழைந்தான்.
உடனே பார்த்தேன், இவருக்கு மரியாதை கொடுக்க கூடாது என்று நான் அமர்ந்திருக்கிற போது அந்த கண்ணன் வருகிறார்.
ஆமா. ஆமா. ஆ ஆமா. ஆ எப்படி?
அந்த உடனே எப்படி வர்றார்? யாருமே நாங்க மதிக்கல.
மதிக்கல. ஆ
ஆனா அந்த ராஜசபை அருகாமையிலே வந்து நாங்கள் பார்க்காமல் தலைவணங்கி இருக்கிற போது எப்படி வருகிறார்?
ஆமா. ஆ எப்படி?
அண்ணன் மகள் மந்திரியாரே, ஆனால் எப்படி வருகிறார்?
எப்படி?
துரியோதன மகாராஜனே, நான் யாரு?
ஏய் யாரு?
என் அண்ணன் பலராம சக்கரவர்த்தி மகள் பானுமதி என்று சொல்லக்கூடிய பெருந்திருவாளை மாலை சூடிய மன்னர் மன்னா, உனக்கு பெண் கொடுத்த சம்பந்தி நான் சின்ன மாமன்.
ஆமா. மன்னா. அவை ஆ
யாரே? இந்த கண்ணன் நான் வந்திருக்கிறேன், உன் கண்ணை திறந்து பார்.
வந்திருக்கிறேன். பார், கண்ணை திறந்து பார்.
எப்படி? ஆமா, சரி, என்ன இருந்தாலும் சின்ன அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ண மதிக்கவில்லை, என்னவென்று தெரியவில்லை.
ஆ ஆமா. மதிக்கவில்லை. ஆ
ஒரே ஒரு சற்றென்று ஒரு பனிரெண்டு ஒரு ஒளி.
ஒளி எழுந்துருங்கிறீங்க.
உடனே அவர் காலில் போய் நான் விழுந்திருக்கிறேன். வணங்கக்கூடாது சட்டம் போட்டது யாரு?
யாரு?
நானு.
நீங்க வணங்கிருக்கிறீங்க.
நானே முதல்ல வணங்கியிருக்கிறேன். உடனே கண்ணா ஏன் வந்தாய்?
அண்ணா ஏன்?
பாண்டவர்களுக்கு தூதுவனாக வந்திருக்கிறேன், அவர்களுக்குரிய பாதி நாட்டை கொடுக்க முடியாது.
ஆமா. ஆமா.
பாண்டவர்களுக்கு பாதி நாடு கிடையாது, ஐந்து ஊரும் கிடையாது, ஐவர்கள் சேர்ந்து வாழ ஒரு அரண்மனையும் கிடையாது.
ஆ ஆமா. கிடையாது.
நாட்களை நக்கி பார்க்க கருவேலா முந்திருப்பர் ஊசி முனை நாட்டை இடம் கொடுக்க மாட்டேன்.
ஆ மாட்டேன்.
ஏன்னா அவருக்கு இடம் கொடுத்தா அப்படியே பிடிச்சிடுவாரு.
ஏ ஆமா.
யாரு?
யாரு? கண்ணு.
மாபலி சக்கரவர்த்தி என்ன பண்ணாரு?
ஆ ஆமா.
மூன்று அடி இடம் கேட்டார். இந்த பூமி ஒரு அடி, வானத்தை ஒரு அடி அளந்துட்டார்.
ஆமாங்க.
இன்னொரு அடிக்கு இடங்க. மாபலி சக்கரவர்த்தியை கொன்றார். அதை போல செய்து விடுவார் மாயகிருஷ்ணன் என்று கடைசியாக பார், சூதினால் தோற்ற நாடு சண்டை வாது பத்து எட்டு பதினெட்டு நாள் சண்டைக்கு கை போட்டு கொடுத்து, ஆனால் அந்த சண்டை தூங்க வேண்டும்.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ வாது. ஏய் ஆ ஆமா. ஆ
பதினெட்டு நாள் சண்டை முடிந்து பத்தொன்பதாவது நாள் கௌரவர்களா பாண்டவர்களா யார் உயிரோடு இருக்கிறார்களோ அவர்கள் இந்த உலகை ஆளட்டும்.
ஆ ஆமா.
எப்படி?
யாரு உயிரோட இருக்கிறாங்களோ அந்த
ஆமா, கதிரவன் உதயமானால் சண்டை ஆரம்பம், கதிரவன் மறைந்தால் சண்டை நிறுத்தம்.
ஆமா. சண்டை நிறுத்தணும்.
அதிரதர், மகரதர், அர்த்தரதர், சமரதர் இல்லையா?
ஆமா. ஆ ஆமா.
பட்டவர்தனர், மகுடவர்தனர், யானைப்படை, குதிரைப்படை, ஒட்டகப்படை, காலாட்படை என்று சொல்லக்கூடிய சேனா சேனங்களோடு மோத வேண்டும்.
ஆ ஏய் ஆமா.
கதை எடுத்தால் கதை, வில் எடுத்தால் வில், வான் எடுத்தால் வான், காலாட்படை வந்தால் காலாட்படை, யானைப்படை வந்தால் யானைப்படை, குதிரைப்படை வந்தால் குதிரைப்படை, ஒட்டகப்படை வந்தால் ஒட்டகப்படை.
கதை, will, பால். ஆமா. ஆ ஆமா. ஆ
எந்த படை வீரர்கள் வருகிறார்களோ அவருக்கு சரியானவர்கள் தான் சண்டை செய்யணும்.
ஆமாங்க.
இல்லைன்னா சண்டை செய்யக்கூடாது.
கூடாது.
இப்படி தர்மமான சண்டைக்கு கை போட்டு கொடுத்து எட்நூத்தி எண்பத்தி ஆறு வயது படைத்து எங்கள் தாத்தா பீஷ்மாச்சாரியார் வார்த்தை கேட்டு இந்த சண்டையிலே, இந்த போர்க்கள பூமியிலே, இந்த பாரத பூமியிலே வெற்றி பெற்று அறவமுடி வரைக்கும் அஸ்தினாபுரத்தை இந்த துரியோதன மகாராஜனால் ஒருவனே ஆள வேண்டும் என்றார்.
ஆ ஆமா. ஆமா. ஆ. ஆமா. ஆ.
எங்க தாத்தா என்ன சொல்றார்?
என்ன சொல்றாரு?
இரவுக்கிரவாக சென்று சாஸ்திரம் கேட்க வேண்டும்.
ஆ. ஆமா.
எங்க சென்றேன்?
எங்கே?
உபலாயம் சென்று சாஸ்திரம் கட்டினேன்.
ஆமா.
அது எப்படி?
எப்படி?
வெள்ளிக்கிழமை பூர்ண அமாவாசை தினத்திலே முப்பத்தி ரெண்டு லட்சணம் பொருந்திய ஒரு வீர ஆண்மகனை வீரமாவாடிக்கு பலி கொடுத்து வாழெடுத்தால் வெற்றி என்று அந்த சாஸ்திரத்தை கேட்டுக்கொண்டு நான் எங்கே சென்றேன் அது உனக்கு தெரியாது.
ஆமா. ஆ. வெற்றி ஆ. ஆமா. எங்கே? ஆமா.
வா. எங்கே?
எங்கே?
சிறந்த கானகம் அரவமலை சென்று அரவ பூபாலன் அர்ஜுனனுக்கும் நாகக்கண்ணிக்கும் பிறந்தவன் யாரு?
ஆமா. ஆ. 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 யாரு?
அரவ பூபாலன்.
அரவ பூபாலன்.
முப்பத்தி ரெண்டு லட்சணம் பொருந்தியவன்.
ஆமா.
அவன் பின்புறமாக கையை கட்டி முட்டியிட்டு கொக்கரித்தால் போதும், அவன் போடுற சத்தத்துல எத்தனை அக்ரோணி சேனா சைனியர் வந்தாலும் மடிந்து விடும்.
போதும். ஆ. மடிந்துவிடும்.
கரங்களிலே ஆயுதங்கள் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
கிடையாது.
அப்பேற்பட்ட அரவானை நிராயுதபாணியாக சென்று உறவாடி கடவுளைக்கு செய்ய செய்தேன் இல்லையா?
ஆ. ஆமா. ஆ. ஆமா.
ஆனா அந்த அரவா வருவான்னு நினைச்சேன்.
ஆ.
அதை அறிந்த யாதவன் கண்ணன் ஒரு நாள் முன்பதாகவே, ஏ சூரிய பகவானே வா, ஏ சந்திரவா, சூரியனும் சந்திரனும் ஒரு நேர்கோட்டில் வந்தா அன்னைக்கு தான் அமாவாசை.
கண்ணன் ஆ. வா வா. அமாவாசை.
ஒரு நாள் முன்பதாகவே அமாவாசையை உண்டு செய்து பாண்டவர்களுக்காக அரவானை பலி கொடுத்து விட்டார்கள்.
ஆ. பலி கொடுத்து விட்டார்.
நான் வெறுமானத்திலே மதகரி என்று யானையை பலி கொடுத்து எல்லாம் வெறுமானமாவே போச்சு.
எடுத்து போச்சுங்க.
தேவையா சண்டை துவக்கமாகி எனக்கு முதல் நாள் ஒரு நாள் மட்டும் வெற்றி, மற்ற எல்லா சண்டையிலும் தோல்வி.
ஓய். ஆமா. வெற்றி. தோல்வி. ஆமா.
கதிரவன் உதயமானா பத்தும் ஏழும் பதினேழாவது நாள் சண்டை.
ஆ. சண்டை.
இந்த பாரத பூமியிலே எப்படியாவது வெற்றி பெற வேண்டும்.
ஆ. ஆமா.
அதனால என்னதான் இருந்தாலும்
ஆ.
அதாவது மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவரன்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆமா. ஆமாங்க.
என்ன இருந்தாலும் நம்ம மனைவி கிட்ட சொல்லிட்டு போனோம்.
ஆ.
நல்லவனா தான் கெட்டவனா இருந்தாலும் யார்கிட்ட சொல்லணும்?
ஆமா. நம்ம மனைவி கிட்ட.
அழைத்து வா.
ஆ. என்ன?